அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT Club நடத்தும் ஆறு மாத தஜ்வீது வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் வகுப்பு காண உள்ளோம். முதலில் தஜ்வீத் என்றால் மஹ்ரஜ், ஷிஃபாத் அதாவது தன்மை, ஓதும் சட்டங்கள் முதலியவற்றின் அடிப்படையில் குர்ஆனை ஓதுவதுதான் தஜ்வீத் ஆகும். தஹஜ்ஜி எழுத்துக்கள் என்றால் அலிஃப் முதல் யா வரை மொத்தம் இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள் உள்ளன. இந்த இருபத்தி ஒன்பது எழுத்துக்களில் முதல் ஐந்து எழுத்துக்களான அலிஃப் முதல் ஜீம் வரை இந்த ஐந்து எழுத்துக்கள் தான் இன்று நாம் பார்க்க உள்ளோம். அலிஃப் இந்த எழுத்தை கீழ் தொண்டையிலிருந்து உச்சரிக்கணும். அ ஆங்கிற சவுண்ட். அ அலிஃப் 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 அலிஃப். ப அதாவது உதடுகள் இருக்கிற உட்புற பகுதி. நார்மலாக நம்ம வாயை மூடி வச்சுருந்தா நம்ம உதடு எப்படி ஒட்டியிருக்கும், அந்த உதட்டிலிருந்து ஆரம்பிக்கணும். ப ப ப ப. த மேல் பற்களின் வேர்களை நாக்கின் நுனியால் தொடணும். த த த த. ச மேல் பற்களின் விளிம்பில், அதாவது பல்லோட எண்ட் இருக்குல்ல, அதில் உங்கள் நுனி நாக்கால் டச் பண்ணி லேசான சவுண்டு. ச ச ச ச. ஜீம் உங்கள் நடு நாக்கால் மேலே அன்னத்தை தொட்டு சொல்லணும். ஜீம் அதாவது இஞ்சி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. ஜீம் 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 ஜீம். இன்றைக்கான வகுப்பு முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய ஈமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் பத்தாம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் ஐந்து நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் இருநூறு மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை Irfana Raisha அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.